CSITA பயனாளிகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக, கடந்த சில நாட்கள்ல, கடந்த சில வருடங்களாக 2021ல, 22லேருந்து நினைக்கிறேன், CSITA கம்பெனியின் கோவை கிளையின் உபக்கிளையான சென்னிமலை தொட்டம்பட்டி திருச்சபையை குறித்து நம்ம நிறைய காரியங்களை பார்த்துட்டு வரோம். நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். அங்கே ஆயர்கள் வந்து ரெண்டு பிரிவாக இருந்தாங்க. திருச்சபைகளை ரெண்டு பிரிவாக வச்சுருந்தாங்க. அங்கீகரிக்கப்படலை, சந்தா வாங்கலை. அதுக்கு பெரிய போராட்டங்கள் நடத்தி சந்தா வாங்க வச்சாங்க. அந்த சந்தா இன்னைக்கு எந்த திருமணத்தை முறையாக கட்டப்பட்டுங்க அந்த அந்த ஒரு எவிடன்ஸ் இல்லை. இன்னைக்கு அந்த மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மக்கள் நிறைய ஏன் பாதிக்கப்பட்டாங்கன்னா, சிஎஸ்ங்கிற இந்த மாபியா கும்பல் தான் அங்கே வேலை செய்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக சொல்லப்போனால் சென்னிமலை தேவாலயம், தொட்டம்பட்டி தேவாலயத்தில் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை இது பின்னாடி என்ன செயல்பட்டாங்க எனக்கு நம்ம விசாரிக்கும் போது இது என்ன வந்து இந்த அங்கே நடந்த முறைகேடுகளும் நிதி மோசடிகளும் நம்ம பார்வைக்கு வருது. நாம் அதை விசாரிக்கும் போது என்ன நடக்குன்னா, திருச்சபை வந்து இரண்டு பேருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. சென்னிமலையில் வந்து ரெண்டு பேருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அவர் பிரவீன், சசிகுமார், ரெண்டு பேரும் அரசு ஊழியர்கள். இந்த அரசு ஊழியர்கள் வந்து திருச்சபை நிர்வாகங்கள்ல வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த அரசு ஊழியர்கள் பிரவீன்குமார், சசிகுமார், இவன் ரெண்டு என்ன பண்ணா, பிரவீன்குமார் வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து டீச்சராக ஒர்க் பண்றாரு. கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சராக ஒர்க் பண்றாரு. சசிகுமார் வந்து அவருடைய தகப்பனாருடைய வேலையை அவங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்குது. மின்சாரத்துறையில லைன்மேன் நினைக்கிறேன், ஏதோ ஒரு வேலையை கொடுத்துருக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, கோயம்புத்தூர் டைசில் பிஷப்புடைய சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு, ஏன்னா பிஷப்போட சப்போர்ட்னா பிஷப்புக்கு இன்னைக்கு வாகனம் வேணும்னா சென்னிமலையில இருந்து என்ன பண்ணுவாங்க, சசிகுமாருடைய கார் அங்கே அனுப்புவாங்க அவருக்கு ரவுண்ட்ஸ் அடிக்கிறதுக்கு. அப்போ எப்படியும் அந்த மாவிய கும்பல் வருது. அப்போ தொட்டம்பட்டி சபையும் சென்னிமலை சபையும் தனியாக பிரித்து வச்சு விளையாடுறாங்க. நிதி மோசடி.
அப்போது நாம் அந்த சபை குறித்து எல்லாம் கொஞ்சம் விசாரித்து, தொட்டம்பட்டி சபை இடிஞ்சு கிடக்குது, சிதிலம் அடைஞ்சு, கட்டடமெல்லாம் இடியல, ஓடெல்லாம் இடிஞ்சு ஓடெல்லாம் உடஞ்சி கிடக்குது, சபை பராமரிப்பு இல்லை, சபையை இடித்து கட்டணும், அதை விரிவாக்கம் பண்ணணும், இது அந்த மக்கள் முயற்சி செய்கிறாங்க. ஆனால் 20 வருஷமாக இருக்கிற 20 வருஷமாக அந்த தொட்டம்பட்டி சர்ச்சுக்கு வந்து செக்ரட்டரியாக இருந்திருக்காரு செந்தில்குமார். இந்த செந்தில்குமார் யாருடைய ஆளுன்னு பார்த்தீங்கன்னா சசிகுமாரோடைய பினாமி. இந்த செந்தில்குமார் அங்கே எந்த சபையில் உறுப்பினராக இருந்துக்கிட்டு அங்கே அந்த சபையை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காரு. அந்த சபைக்கு நல்ல விஷயங்களோ நல்ல காரியங்களோ எதுவும் செய்யலை. ஏன்னா சந்தா மக்களுக்கு சந்தாவே போடாம அழகழிச்ச ஒரு நபர். அடுத்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சபை கட்டுறதுக்கு நிறைய தடைகள் இருந்துச்சு. இந்த தடைகள்லாம் என்ன பண்ணோம், நாம நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து எல்லாம் கொஞ்சம் ரிலீவ் பண்ணி கொடுத்து வந்தோம். அடுத்து இந்த சபையை கட்டக்கூடிய காரியங்கள்ல வரும்போது விஸ்வரூபம் எடுக்கிறாங்க. சபையை நாங்கள் தான் கட்டணும், நான் தான் கட்டுவேன்னு சொல்லி. ஏன்னா இந்த செந்தில்குமாருங்கிறது 20 ஆண்டு காலமாக தொட்டம்பட்டி தேவாலயத்தில் ஒரு செக்ரட்டரியா இருந்தாராமா. அடுத்து என்ன பண்றாருன்னா, இந்த தொட்டம்பட்டி தேவாலயத்தில் நடந்த முறைகேடுகளுக்கு எல்லாம் சசிகுமாரும் பிரவீன்குமாரும் சொன்னாதான் இவங்க கேட்பாங்க. இப்போ இந்த தொட்டம்பட்டி தேவாலயம் சசிகுமார் பிரவீன்குமார் கட்டுப்பாட்டில் இருக்குது. இது இன்னொரு வேடிக்கை என்னன்னா, ஆரோன்குமார் ஒருத்தர் இருக்கிறார். ஆரோன்குமார் அவர் என்ன எழுதுறாரு, என்ன தென் மாவட்டங்கிறாரு. அப்புறம் அவனை பிறந்த வளர்ந்தெல்லாம் உள்ளூர்ல தொட்டம்பட்டி தான் பிறந்து வளர்ந்துருக்காரு. அவர் மேல நிறைய அலிகேஷன்லாம் இருக்குது. அவரை இதில் பயன்படுத்துறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா சசிகுமாருக்கு எதிராக செயல்படுறாரு. சசிகுமார் செய்யற காரியங்களுக்கும் சசிகுமாரும் பிரவீன்குமாரும் செய்யற காரியங்களுக்கு எதிராக இந்த ஆரோன்குமார் செய்யறாரு, வேலை செய்யறாரு. கடைசியில பாத்தீங்கன்னா ஆரோன்குமார் வந்து கொஞ்சம் படித்தவர், கொஞ்சம் வேலை வாய்ப்பு வேலை கவர்மெண்ட் வேலையில இருந்தார். இருந்து அவர் மேல நிறைய முறைகேடுகள்லாம் இருக்குது. வேற ஒரு நில மோசடி வழக்கு ஒன்று இருக்குது. அப்புறம் ஏதோ 18 வயசு பிள்ளையோ என்னமோ கல்யாணம் பண்ண ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்ன, அரசு அலுவலகம், அரசுடைய குவார்டர்ஸ் இருக்கு இல்லையா, அங்கேயே போய் என்ன பண்ணா, நான் வந்து ராஜீவ்காந்தியோட பிஏன்னு சொல்லி அந்த அந்த வளாகத்துல தங்கி இருந்திருக்காரு. விருந்தினர் மாளிகை. அந்த விருந்தினர் மாளிகையில போய் போலியான டாக்குமெண்ட்லாம் கொடுத்து நான் வந்து யாரு ராஜீவ்காந்தியோட பிஏன்னு சொல்லி இவர் போய் தங்கியிருக்காரு. இதை கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி இதுக்கு நிறைய அவரை என்ன பண்ணாங்க, ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்காரு. நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த குற்றப்பணி உள்ள நபரை என்ன பண்றாரு, சசிகுமார் கையில் எடுக்கிறாரு. கையில் எடுத்துட்டு தொட்டம்பட்டி தேவாலயத்துல பல்வேறு மோசடிகளை செய்யறாங்க, தொட்டம்பாளையம் தேவாலயத்தின் பெயரை சொல்லி. அப்புறம் தான் நம்ம இதெல்லாம் விசாரிக்க போகும்போது இது வந்து அந்த கன்னித்தீவு கதை மாதிரி அங்கே போகுது. அப்போது CSITA பயனாளர் நலச்சங்கம் அங்கே இறங்கி நிறைய காரியங்களை தொட்டம்பட்டி சபை மக்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறோம், அவங்க உரிமைகளை சொல்லி கொடுக்குறோம், அவங்களுடைய காரியங்களை எல்லாம் சொல்லி கொடுக்குறோம். அப்புறம் தான் அங்கே ஒரு மாற்றம் வர ஆரம்பிச்சது. இந்த சசிகுமார் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய திருச்சபையில் வந்து அவர் மேலே நிறைய வழக்குகளும் மோசடிகளும் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்தது வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். இந்த ஆரோன் குமார் யாரு, ஆரோன் குமாருடைய பின்பலம் என்ன, யார் இவங்க பின்னாடி இருந்தான் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆரோன் குமார் வந்து ஒரு அப்பாவி தான். அப்பாவினா கொஞ்சம் ஞானம் இருக்குது. அந்த ஞானத்தை வந்து சாத்தான்கள்கிட்ட கொடுத்துட்டாரு. அவருக்கு ஆண்டவர் கொடுத்த ஞானம் அவரை விட்டு வெளியே போயிடுச்சு. அவருக்கு அவனே என்ன செய்யறதுன்னு தெரியறதில்ல அவருக்கு. ஏன்னா மனுஷனுக்குள்ள பெருமை, அந்த பெருமை உள்ள வந்ததுனால நிறைய தவறுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அன்பானவர்களே, தொட்டம்பட்டி தேவாலயத்துல ஒரு அரசு பணியில இருக்கிற இரண்டு நபர்களால தொட்டம்பட்டி தேவாலயமும் சரி, சென்னிமலை தேவாலயமும் சரி சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதுல சென்னிமலையில வந்து ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. அங்க ஏழைகளுக்கு எந்த சலுகையும் கிடையாது, திருச்சபை மக்களுக்கு சலுகை கிடையாது. பல்வேறு மோசடிகளை அந்த அந்த கல்யாண மண்டபத்தை வச்சு நல்ல வருமானத்தை பார்த்துக்கிட்டு நல்லா வர பணங்கள் எல்லாம் சுருட்டிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த பிரவீன்குமாரும் சசிகுமாரும். அதை பற்றின ஆவணங்களையும் வீடியோக்களையும் அடுத்த பதிவில் நான் பதிவு செய்கிறேன். அன்பானவர்களே, தொட்டம்பட்டி தேவாலயம் CSITA கம்பெனியின் சொத்து. இது தனிநபருக்கு உண்டானது அல்ல. இந்த ஆரோன்குமாரை இயக்கி வரும் இந்த கும்பலிடமிருந்து அவர் விடுபட வேண்டும். அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த தென்னிந்திய திருச்சபை தொட்டம்பட்டி தேவாலயம் கட்டப்பட வேண்டும். நீதியோடும் நேர்மையோடும் கம்பீரமாக ஆண்டவருடைய நாமத்தை பறைசாற்றும்படியாகவும் அநேகருக்கு சாட்சியுள்ள ஒரு திருச்சபையாக அந்த சபை கட்டப்பட்டு எழுப்பப்பட வேண்டும். அந்த சபையோட வீடு போட்டோக்களை நான் குரூப்பில் இதை பதிவு பண்ணுறேன், அதான் பாருங்க. அந்த சபை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஒரு கிராம சபை, அந்த கிராம சபை இன்னைக்கு எலும்பு விடாம இன்னைக்கு சாத்தான்களின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அதுக்கு ஒரு கூட்டம் சபை ஆட்கள் என்ன பண்ணாங்க, சபை கட்ட விடாம தடையா இருக்கிறாங்க. அதுக்கு காரணமா இருக்கிறது வந்து பதவி ஆசை, பண ஆசை.
பைபிளில் சொல்கிற மாதிரி அனைத்து தீமைகளுக்கும் வேறாய், பணத்தாசை அனைத்து தீமைகளுக்கும் வேறாக இருக்கிறது என்று. அதே போல தான் இன்னைக்கு பணத்தாசை அனைத்து தீமைகளுக்கும் வேறாக இருக்கிறது. தாவீது காலத்தில் வந்து சபை கட்ட முயற்சி பண்ணார் இல்லையா? எல்லாருக்கும் தெரியும் அந்த வரலாறுலாம். அப்போ கடைசியில் அந்த சபையை கட்டினது யாரு? சாலமோன் கட்டினாரு. அதே மாதிரி தான் இந்த தொட்டம்பட்டி திருச்சபையை யாரால நியமிக்கப்பட்டிருக்கோ, யாரால அது கட்டப்பட அது சொல்லப்பட்டிருக்கோ, ஆண்டவரை எதிர்பார்த்த நபர்களாலும் ஆண்டவரால் அதுக்கென்று ஆயத்தப்படுத்தப்பட்ட நபர்களாலும் அந்த ஆலயம் கட்டப்படும். அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அந்த ஆலயத்தினுடைய பாதுகாப்புக்காகவும் ஆலயத்தை கட்ட முயற்சி செய்கிற சகோதரர் ராஜகுமார், சார்லஸ் குமார் என்ற சார்லஸ், அவங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அவங்களுடைய குடும்பங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் இதை ஷேர் பண்ணுறேன். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்துடன் தொட்டம்பட்டி ஆலயத்தில் குறித்து திடுக்கிடும் தகவல்களோடு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தினம் ஞாயிறு ஆராதனை 19/4/2024 அன்று தொட்டம்பட்டி CSI தேவாலயம் ஆராதனை நடந்து கொண்ட போது பெரும் மழை.
அந்த தேவனுடைய சாயலை ஆதாம் ஏவாளுக்கு என்ன சொன்னா, அந்த மீண்டும் அந்த சாயல் யாருக்கு வரும்னா உள்ள இருக்கிற ஆன்மாவுக்கு வரும். ஏன்னா அந்த சுவாசம் தான் நமக்குள்ள என்ன செய்யுது இருக்கு. அதுதான் தேவனை போல. அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நான் பரலோகத்துல எப்படி இருப்போம்னா அவர் மாதிரியே இருப்போம். மாமா கை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோம். இப்படிதான் ஒருத்தர் சொன்னா, அவருக்கு ஒப்பாக இருப்போம், அவர் மாதிரியே இருப்போம், அவர் சாயலாகவே இருப்போம். பாட்டு கூட பாடுறோம், தேவ சாயலாய் மாறி தேவனோடு இருப்போம். அவர் சாயல் வந்து, அவர் சாயல் எப்படிப்பட்டதுன்னா அக்னிமயமான சாயல். அல்லேலூயா சொல்லுவோம். தேவன் எப்படிப்பட்டவர்? அக்னிமயமானவர். இப்ப கடைசியா பிரசங்கத்தை முடிக்க போறேன். ஜெபம் முடிக்கலாம், மழை வந்துருச்சு. வேதம் இந்த பரலோக ராஜ்யத்துல நம்ம ரெண்டு வெளிப்படுத்தல் 22:14 படிங்க. வெளிப்படுத்தல் 22:14 படிங்க. அது ரெண்டு சுருளி பட்டயம் என்னன்னு பார்க்கலாம். வெளிப்படுத்தல் 22:14 படிங்க. கவனிங்க, ஜீவவிருட்சத்தின் கனி போய் பறிச்சு என்னைக்கு உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் தேவன் அவர் என்ன பண்ணாரு? அவருடைய கற்பனைப்படி செய்கிறவர்கள். பாத்தீங்களா? இந்த பக்கம் ஒரு 4 6 பிரமாணம், இந்த பக்கம் ஒரு 4 பிரமாணம், 10 பிரமாணம் தான் வாசப்படியிலே என்ன செய்யுது? பரலோக வாசப்படியிலே இருக்குது. புரியுதுங்களா? அந்த வாசப்படியில அதான் இருக்கு. இயேசு சொல்றாரு, நானே வாசல். இயேசுனுடைய உருவம் என்னன்னா 10 கமாண்ட்மெண்ட்ஸ், 10 சொல்றீங்க அப்படின்னா, ஆண்டவர் யாத்திராகம புஸ்தகத்தை படிச்சீங்கன்னா அதுல சொல்லப்படுது, கடைசியில தேவன்.